ஒரு மருத்துவராக இருந்து கொண்டு, அதுவும் பல் மருத்துவராக இருந்து கொண்டு, அவர் பல் மருத்துவரா இல்லை பல்வகைத்துறை மருத்துவரா என்று எண்ணி பார்க்கும் வகையிலே ஒரு சொல் மருத்துவர் என்று அவருக்கு புகழ் ஆரம் சூட்டும் வகையிலே அழகான உரையை தெளிவான நல்ல தமிழிலே முறையாக அளித்திருக்கின்றார்கள். தமிழ் சார்ந்த எழுத்துக்களை எழுதக்கூடியவர்களோ அல்லது தமிழ் கவிதை எழுதக்கூடியவர்களோ தமிழ் புலமை பெற்றவர்களோ ஒரு உரையை வழங்கும் பொழுது அதில் கொஞ்சம் திறன் அதிகம் இருக்க வேண்டும். ஒரு உயரிய நோக்கத்தோடு செல்லக்கூடிய அந்த உரையில் தடுமாற்றம் அல்லது ஒரு நிகழ்ச்சி இல்லாமல் கோர்வையாகவும் செம்மையாகவும் எடுத்து செல்வது என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பு, எல்லோருக்கும் வருவதில்லை. அந்த வகையில் தலைமை உரையே நம்மை கவரும் வகையிலே ஒரு ஆழ்ந்த புலமை பெற்ற அல்லது சொல்லாற்றல் மிக்க ஒருவராக இருக்கக்கூடியவராக நான் நேராக கூட அவர் பார்த்த நினைவு எனக்கு இல்லை. ஆனால் அந்த செவி வழியாகவும் இந்த வழியாகவும் நான் அவரை பார்க்கும் பொழுது அவருடைய முகத்துக்காக அவர்களிடத்திலே நட்பெயர் பெற வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. உண்மையிலேயே ஒரு தலைமை உரையை ஏதோ ஒரு குழு நடத்தக்கூடியவர்கள் சரியான வகையில் சொல்வார்களா என்றால் பெரும்பாலும் இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும். இதெல்லாம் தவிர்க்கின்ற வகையிலே, தவிடுபொடி ஆக்கும் வகையிலே நல்ல தமிழிலே அழகான நெறியோடு பாவேந்தரையும் எடுத்து சொல்லி நமக்கான கடமைகளையும் அவர் முன்னிறுத்தி தமிழ் மொழியுடைய மேன்மையையும் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல தலைமை உரை ஆற்றிருக்கக்கூடிய மருத்துவர் கலைவேந்தன் ஐயா அவர்களுக்கு அன்பான பாராட்டை தெரிவித்து மகிழ்கின்றேன்.
நன்றி.